Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாங்காயை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஜல்லடையில் மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அந்த ஜல்லடையை அதுக்கு மேலே வச்சு மாங்காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட செய்யலாம். என்கிட்ட இது இருக்கிறதுனால இதில் வச்சே செஞ்சுட்டேன். இது இருந்துச்சுன்னா இதில் செய்யுங்க, இல்லைனா இட்லி பாத்திரத்தில் வச்சு செஞ்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு மூடிட்டு மாங்காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். வேக வச்ச உடனே ஆற வச்சு இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஆற வச்ச மாங்காயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட், அது கூட கடுகு வெந்தயம் அரைச்ச பவுடரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மறுபடியும் அதே பேனில் நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வந்ததுமே ஒரு பத்து பல் பூண்டு நசுக்கி சேர்த்துக்கலாம். அது கூட கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்ச மாங்காயில் இந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் ரொம்பவுமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பத்தே நிமிஷத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.